வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ம் நெப்போலியன் ஹில் எழுதின த லா ஆஃப் சக்சஸ்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம்.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல எழுதப்பட்டது. இது வெறும் ஒரு சுய முன்னேற்ற புத்தகம்னு சொல்லிட முடியாது இல்லையா?
கண்டிப்பா முடியாது.
வெற்றிக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட்னே சொல்றாங்க, ஒரு முழுமையான வரைபடம் மாதிரி.
ஆமா.
இந்த ஆழமான அலசல்ல கார் தொழிற்சாலைகள் உச்சத்துல இருந்த காலத்துல எழுதப்பட்ட இந்த விதிகள் இன்னைக்கு நம்மளோட ஏஐ டிஜிட்டல் உலகத்துல எந்த அளவுக்கு பொருந்துதுன்னு பார்க்க போறோம்.
ஆமா, இதுல முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது வெறும் நேர்மறையா சிந்திங்க எல்லாம் நடக்குங்கிற மேலோட்டமான விஷயம் இல்ல.
அது மட்டும் இல்ல,
ஹில் இத வந்து பதினஞ்சு ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்ட விதிகளோட ஒரு முழுமையான அமைப்பா பார்க்கறார். வெற்றிங்கிறது அதிர்ஷ்டம் இல்ல, அது ஒரு அறிவியல். அதை உருவாக்க முடியுங்கிறது தான் அவரோட வாதம்.
சரி.
இந்த முழு தத்துவத்துக்கும் மையமா திரும்ப திரும்ப வரப்போற ஒரு சக்தி வாய்ந்த ஆசயம் இருக்கு. அதுதான் மாஸ்டர் மைண்ட் கொள்கை.
Master mind.
அதாவது ஒன்றுபட்ட மன ஆற்றல். அது ஒரு என்ஜின் மாதிரி நினைச்சுக்கோங்க. மத்த விதிகள் எல்லாம் அந்த என்ஜினுக்கு எரிபொருள் கொடுக்கிற பாகங்கள்.
சரி, அப்போ அந்த என்ஜினை ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல் சாவி அது? ஹில் சொல்ற முதல் விதியான திட்டவட்டமான தலையாய குறிக்கோள்.
Definite chief aim.
ஆமா, அதுதான். அத பத்தி ஆரம்பிக்கலாம். நான் பணக்காரன் ஆகணும்னு பொதுவா சொல்றது போதாது, மிக துல்லியமா இருக்கணும்னு சொல்றார்.
ஆமா, ஏன், எப்போ, எப்படின்னு வரையறுக்கணும்.
எனக்கு இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதை எழுதி வச்சு தினமும் காலையிலயும் இரவும் சத்தமா படிக்க சொல்றார். ஏன் வெறும் மனசுல நினைச்சா போதாதா? அந்த எழுதுற செயலையும் தினமும் பாக்குறதுலயும் அப்படி என்ன சக்தி இருக்குன்னு ஹில் சொல்றார்.
இது ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா இதுதான் ஹில் தத்துவத்தோட அடித்தளம். அவர் இத சுய கருத்துருவாக்கம், அதாவது ஆட்டோ சஜஷன்னு சொல்றாரு.
ஹம்.
ஆனா இது ஏதோ மந்திரம் மாதிரி இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு உளவியல் இருக்கு. நம்ம மூளையில ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம்னு ஒரு பகுதி இருக்கு. அது ஒரு ஃபில்டர் மாதிரி.
ஓகே.
நீங்க எது முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அது சம்பந்தமான விஷயங்களை மட்டும் உங்க கவனத்துக்கு கொண்டு வரும். உதாரணமா, நீங்க ஒரு புது கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா,
திடீர்னு அந்த காரை எல்லா இடத்துலயும் பார்க்க ஆரம்பிப்போம்.
அதேதான். அது மாதிரி உங்க குறிக்கோளை திரும்ப திரும்ப உங்க மனசுல பதிய வைக்கும்போது உங்க மூளை அந்த குறிக்கோள் சம்பந்தமான வாய்ப்புகளை, மனிதர்களை, தகவல்களை தானாவே தேட ஆரம்பிக்கும்.
புரியுது.
அதை எழுதி சத்தமா படிக்கிறதுங்கிறது அந்த ஃபில்டரை இன்னும் சக்தி வாய்ந்ததா மாத்திர ஒரு பயிற்சி.
இது நம்ம மூளைய நமக்காக வேலை செய்ய வைக்கிற ஒரு உத்தி. ஆனா நிறைய பேர் இத கேக்கும்போது இது வெறும் பகல் கனவு மாதிரி, வெறும் ஆசைப்படுறது தானேன்னு நினைக்கலாம்.
ம்.
இந்த சுய கருத்துருவாக்கம் உண்மையான தன்னம்பிக்கையா, அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ஸா எப்படி மாறுது? குறிப்பா ஒருத்தர் எதுவுமே இல்லாத நிலையில ஆரம்பிக்கும் போது இந்த நம்பிக்கை எங்கிருந்து வரும்?
மிக சரியான புள்ளி.
ஹில் தன்னம்பிக்கைங்கிறது பிறவியில வர்றதில்ல, அதை உருவாக்கணும்னு சொல்றாரு.
உருவாக்கணும்.
அதை உருவாக்க முதல்ல தன்னம்பிக்கையை தடுக்கிற விஷயங்களை ஜெயிக்கணும்னு சொல்றார். அவர்தான் அந்த பிரபலமான ஆறு அடிப்படை பயங்களை பட்டியலிடுறார்.
சிக்ஸ் பேசிக் ஃபியர்ஸ். ஆமா.
வறுமை, விமர்சனம், நோய், அன்பை இழப்பது, முதுமை, அப்புறம் மரணம். இந்த பயங்கள் நம்ம ஆழ்மனசுல இருந்து நம்மளை கட்டுப்படுத்துது.
சரி.
ஹில் கொடுக்கிற தன்னம்பிக்கை சூத்திரம் வந்து இந்த பயங்களை எதிர்கொள்வதற்கான ஒரு அறிவார்ந்த கருவி. அது நான் இந்த பயங்களை வெல்வேன், என்னால் என் குறிக்கோளை அடைய முடியும்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிற ஒரு உறுதிமொழி.
வெறும் வார்த்தைகள் மட்டுமா?
இல்ல, அதுதான் விஷயமே. வெறும் வார்த்தைகள் இல்ல. தெளிவான குறிக்கோளும் அதை அடைய ஒரு திட்டமும் இருக்கும்போது இந்த வார்த்தைகளுக்கு சக்தி கிடைக்குது. இதோட அவர் துல்லியமான சிந்தனையையும் சேர்க்கிறார்.
Accurate thinking.
ஆமா, உங்க நம்பிக்கை உண்மைகளின் அடிப்படையில இருக்கணும், வெறும் உணர்ச்சிகளின் அடிப்படையில இல்ல. இது ரெண்டும் சேரும்போது தான் அது அசைக்க முடியாத தன்னம்பிக்கையா மாறுது.
அப்போ ஒரு தெளிவான குறிக்கோள், அதை நம்புற மனதைரியம், இது ரெண்டும் உள்மனசுல நடக்கிற விஷயம்.
ம்.
ஆனா இத வச்சு மட்டும் வெற்றி அடைஞ்சிட முடியாதே. அடுத்து செயல்பாட்டுக்கு வரணும். ஹில் சொல்ற முயற்சி மற்றும் தலைமை பண்பு பத்தி பேசலாம்.
Initiative and leadership.
ஆனா இதுலயே தான் நம்ம மறுபடியும் அந்த மாஸ்டர் மைண்ட் கொள்கைக்கு வரோம். தனி ஒரு ஆளா முயற்சி பண்றதை விட ஒரு குழுவோட சக்தி ரொம்ப முக்கியம்னு அவர் ஏன் அவ்ளோ அழுத்தி சொல்றார்?
ஆமா, தனிப்பட்ட முயற்சி முக்கியம். ஆனா மிகப்பெரிய வெற்றிகள் தனியாளால சாத்தியம் இல்லைங்கிறது ஹில்லோட உறுதியான நம்பிக்கை. மாஸ்டர் மைண்டுங்கிற வார்த்தையை இன்னைக்கு நாம வெறும் நெட்வொர்க்கிங் அல்லது டீம் ஒர்க்னு சுருக்கி பார்க்கறோம்.
ஆனா அதுக்கு மேல ஏதோ இருக்கு.
நிச்சயமா. ஹில் சொல்றது அதையும் தாண்டின ஒரு விஷயம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மனங்கள் ஒரு சரியான குறிக்கோளுக்காக முழுமையான நல்லிணக்கத்துடன் இணையும் போது, ஆமா, அப்போ அங்கே ஒரு கண்ணுக்கு தெரியாத மூன்றாவது மனம் உருவாகுதுன்னு சொல்றார்.
பர்ஃபெக்ட் ஹார்மனி.
அது அந்த குழுவில் இருக்கிற ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட அறிவோட சக்தி வாய்ந்தது.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
சிறந்த உதாரணம் அவரே நேர்காணல் செஞ்ச ஹென்றி ஃபோர்ட், தாமஸ் எடிசன் மற்றும் ஹர்வி ஃபயர்ஸ்டோன். அவங்க மூணு பேரும் ஒரு மாஸ்டர் மைண்ட் குழுவா செயல்பட்டாங்க.
ஓ.
ஒருத்தரோட பலம் இன்னொருத்தரோட பலவீனத்தை ஈடு செஞ்சது. அவங்களுக்குள்ள இருந்த அந்த நல்லிணக்கம் தான் அவங்க ஒவ்வொருவரையும் அவங்க துறையில ஜாம்பவானா மாத்துச்சு.
இந்த நல்லிணக்கம்ங்கிற வார்த்தை கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எந்த ஒரு குழுவிலையும் கருத்து வேறுபாடுகள், ஈகோ பிரச்சனைகள் வருமே.
வரும், நிச்சயமா வரும்.
அப்போ இந்த நல்லிணக்கத்தை எப்படி உருவாக்குறது? இதுக்கு ஹில் சொல்ற கவர்ச்சிகரமான ஆளுமை, அதாவது ப்ளீசிங் பர்சனாலிட்டி உதவலாம்.
ம்.
ஆனா இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இன்னைக்கு இருக்கிற உலகத்துல ஒத்தென்டிசிட்டி, அதாவது இயல்பா உண்மையா இருக்கிறதுக்கு ரொம்ப மதிப்பு கொடுக்கறோம். அப்படி இருக்கும்போது ஒரு கவர்ச்சிகரமான ஆளுமைய வளர்த்துக்க முயற்சி பண்றது கொஞ்சம் போலியா மத்தவங்கள கையால பாக்குற மாதிரி தெரியாதா?
இது ஒரு மிக முக்கியமான விமர்சனம். இந்த காலத்துக்கு ரொம்ப பொருத்தமானது. ஹில் சொல்ற கவர்ச்சிகரமான ஆளுமைங்கிறது முகஸ்துதி பண்றதோ அடுத்தவங்களை ஏமாத்துறதுக்கோ இல்ல.
அப்போ அது என்ன?
அதுக்கு அவரு இருபத்தஞ்சு காரணிகளை பட்டியலிடுறாரு.
அதுல முக்கியமானது உண்மையான ஆர்வம், நேர்மறையான மனநிலை, உறுதியான கைகுலுக்கல், நம்பிக்கையான பேச்சு, மற்றவர்கள் சொல்றத கவனமா கேட்கிறது, புன்னகை.
இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான்.
இதுல எதுவுமே போலியானது இல்ல. இது மத்தவங்களுக்கு மதிப்பு கொடுக்கறதோட வெளிப்பாடு. அந்த நல்லிணக்கத்தை உருவாக்க இது ஒரு மசகு எண்ணெய் மாதிரி.
சரி, அப்ப இதுக்கு சக்தி எங்கிருந்து வருது?
அந்த எரிபொருள் தான் உற்சாகம், எந்தூசியாசம். உங்க குறிக்கோள் மேல உங்களுக்கு இருக்கிற ஆர்வம் ஒரு தொற்று நோய் மாதிரி மத்தவங்களையும் தொத்திக்கும். ஆனா இங்க தான் ஹில் ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாரு.
ஆனா
உற்சாகத்தை தன்னடக்கத்தால், செல்ஃப் கண்ட்ரோலால சமநிலைப்படுத்தணும். தன்னடக்கம் இல்லாத உற்சாகம் கட்டுப்பாடு இல்லாத காட்டுத்தீ மாதிரி.
அது உங்களையும் உங்க குழுவையும் அழிச்சிடும்.
சரியா சொன்னீங்க. தன்னடக்கம் தான் அந்த ஆற்றலை சரியான வழியில செலுத்துற ஸ்டீரிங் வீல்.
சரி, இப்போதான் ஹில்லோட தத்துவமும் இன்னும் ஆழமா கொஞ்சம் ம், விசித்திரமா மாறுதுன்னு நினைக்கிறேன்.
சொல்ல போனா சில யோசனைகள் பொதுவான புத்திக்கு எதிரா இருக்கு.
ஆமா, உதாரணமா கொடுப்பதை விட அதிகமாக செய்யும் பழக்கம், habit of doing more than paid for.
ம்
இத கேட்ட உடனே எனக்கு தோன்றது, இது சுரண்டப்படுறதுக்கு ஒரு வழியா தெரியுதே. என் முதலாளிக்கு நான் எதுக்கு சம்பளத்தை விட அதிகமா உழைக்கணும்? இதுக்கு பின்னாடி என்ன தர்க்கம் இருக்கு?
நிச்சயமா முதல் பார்வையில அப்படிதான் தோணும். ஆனா ஹில் இது உங்க முதலாளி கோணத்துல பார்க்கல, உங்க கோணத்துல பார்க்க சொல்றார். இது அவர் அதிகரிக்கும் வருவாயின் விதின்னு சொல்றார்.
Law of increasing returns.
ஆமா, நீங்க ஒரு வேலையை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்துக்காக மட்டும் செய்யாம அதை உங்க திறமையை வளர்த்துக்கு ஒரு வாய்ப்பா பார்க்கணும். நீங்க எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிகமா உழைக்கும் போது ரெண்டு விஷயங்கள் நடக்குது.
என்ன அது?
ஒன்னு, உங்க சேவைக்கு மதிப்பு கூடும், நீங்க தவிர்க்க முடியாத ஒரு நபரா மாறுவீங்க. ரெண்டாவது, மிக முக்கியமா, நீங்க ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்வீங்க.
உடற்பயிற்சி மாதிரி.
அதேதான். அது ஒரு உடற்பயிற்சி கூடத்துல உங்க தசைகளை வலுப்படுத்துற மாதிரி ஒவ்வொரு கூடுதல் வேலையும் உங்க திறமை, வேகம், தன்னம்பிக்கைங்கிற தசைகளை வலுப்படுத்துது. இது ஒரு நீண்ட கால முதலீடு. உங்க மேல நீங்களே செஞ்சுக்கிற முதலீடு.
அந்த மூலதனத்தை யாரும் உங்ககிட்ட இருந்து எடுக்க முடியாது.
கரெக்ட்.
இது ஒரு சக்தி வாய்ந்த பார்வை, வேலைய ஒரு பயிற்சியாக பார்ப்பது. இது அடுத்த ஒரு கடினமான யோசனைக்கு நம்மள கொண்டு போகுது, தோல்வியிலிருந்து லாபம் பெறுதல்.
Profiting by failure.
நாம எல்லாரும் தோல்வியை கண்டு பயப்படுறோம், அதை தவிர்க்க நினைக்கிறோம். ஆனா ஹில் தோல்விக்கும் தற்காலிக தோல்விக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை சொல்றார். அந்த பார்வை எப்படிப்பட்டது?
அவர் சொல்றார், ஒவ்வொரு தற்காலிக தோல்வியும் சமமான அல்லது அதைவிட பெரிய நன்மைக்கான ஒரு விதையை தன்னுள் கொண்டிருக்கு.
ஒரு விதை.
ஆமா, நாம அதை தேடி கண்டுபிடிக்கணும். தாமஸ் எடிசன் மின்விளக்க கண்டுபிடிக்க ஆயிரக்கணக்கான முறை தோத்து போனதா சொல்லுவாங்க. ஒரு முறை கேட்டப்ப அவர் சொன்னாராம், நான் தோற்கவில்லை, வேலை செய்யாத பத்தாயிரம் வழிகளை கண்டுபிடித்தேன்னு.
வா.
அதுதான் ஹில் சொல்ற மனநிலை. தற்காலிக தோல்விங்கிறது ஒரு டேட்டா, ஒரு ஃபீட்பேக். அது உங்களுக்கு சொல்றது, இந்த வழி சரியில்ல, வேற வழிய முயற்சி செய்யுன்னு.
அப்போ உண்மையான தோல்வி?
உண்மையான தோல்விங்கிறது நீங்க முயற்சியை கைவிடும் போது தான் ஏற்படுது. ஹில் சொல்றார், நிரந்தர வெற்றிக்கு முன்னாடி ஏதோ ஒரு வகையான தற்காலிக தோல்வி கண்டிப்பா வந்தே தீரும். அது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க வந்த ஒரு வாய்ப்பு.
கடைசியா சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ். இது ஒரு நல்ல குணம்னு நமக்கு தெரியும். ஆனா இத ஒரு வெற்றி விதியா அவர் ஏன் இவ்ளோ முக்கியமா பாக்குறாரு?
ம்
இதுக்கும் துல்லியமான சிந்தனைக்கும் என்ன தொடர்பு?
தொடர்பு இருக்கு. சகிப்புத்தன்மையின்மை, அதாவது இன, மத அல்லது கருத்து வேறுபாடுகளால வர்ற வெறுப்பு, அது வந்து மனதை மூடிவிடும்னு அவர் வாதிக்கிறார்.
மனதை மூடிவிடுமா?
ஆமா, அது உங்களோட துல்லியமான சிந்தனை திறனை அழிச்சிடும். ஏன்னா நீங்க உண்மைகளின் அடிப்படையில முடிவெடுக்காம உங்க சார்பு நிலையின் அடிப்படையில முடிவெடுப்பீங்க.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
சரி, ஒருத்தர் வேறொரு மதத்தைச் சேர்ந்தவருங்கிற ஒரே காரணத்துக்காக அவரோட ஒரு அருமையான பிசினஸ் ஐடியாவை நீங்க நிராகரிக்கலாம். இங்க நீங்க இழக்கிறது ஒரு வாய்ப்பை மட்டும் இல்ல,
ஒரு சாத்தியமான மாஸ்டர் மைண்ட் கூட்டாளியையும் இழக்கிறோம்.
சரியா சொன்னீங்க. சகிப்புத்தன்மையின்மை நண்பர்களாக வேண்டியவர்களை எதிரிகளாக்கும், கதவுகளை திறப்பதற்கு பதிலா மூடிடும். ஒரு திறந்த மனம்தான் புதிய யோசனைகளையும் வாய்ப்புகளையும் உள்வாங்கும்.
இதெல்லாம் தொகுத்து பார்க்கும்போது வெற்றிங்கிறது ஒரு வெளியில நடக்கிற போராட்டத்தை விட ஒரு உள்முகமான பயணம் மாதிரி தெரியுது.
மிக சரி.
உங்க எண்ணங்களை கட்டுப்படுத்தி, ஒரு தெளிவான குறிக்கோளை அமைச்சு, பயங்களை ஜெயிச்சு, நேர்மறையான பழக்கங்களை உருவாக்கி, மத்தவங்களோட நல்லிணக்கமா செயல்படுறது, இது எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயங்கள் தான்.
ஆமா.
தோல்விய கூட ஒரு படிக்கல்லா மாத்த முடியுங்கிற யோசனை ரொம்ப சக்தி வாய்ந்தது.
சரியா சொன்னீங்க. இந்த பதினைஞ்சு விதிகளும் கடைசியா ஒரே ஒரு இடத்துல வந்து முடியுது. அதுதான் அவரோட கடைசி விதியான பொன் விதியை பின்பற்றுதல்.
Practising the golden rule.
பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ஹில் இத ஒரு தார்மீக விதியா மட்டும் பார்க்கல.
அப்போ எப்படி பாக்குறாரு?
ஒரு பிரபஞ்ச விதியா, ஒரு வணிக விதியா பார்க்கறாரு. நீங்க உங்க வாடிக்கையாளர்களுக்கு, உங்க மாஸ்டர் மைண்ட் குழுவுக்கு, உங்க ஊழியர்களுக்கு நேர்மையாவும் தாராளமாவும் இருக்கும்போது அந்த ஆற்றல் உங்களுக்கு திரும்ப வருங்கிறது தான் அதோட சாரம். உங்க குணம்தான் உங்களுடைய மிகப்பெரிய சொத்து. அந்த குணம் ஒரு காந்தம் மாதிரி. அது அதுக்கு இணையான சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் உங்க வாழ்க்கையில ஈர்க்கும். இதுதான் முழு தத்துவத்தோட உச்சம்.
இது உண்மையிலே ஒரு ஆழமான சிந்தனை. சரி, நீங்க யோசிப்பதற்காக ஒரு கேள்வியோட இந்த அலசல முடிக்கிறோம். ஹெல்ல வாழ்ந்த உலகம் தொழிற்சாலைகள், மாபெரும் நிறுவனங்கள் மற்றும் சில சக்தி வாய்ந்த மனிதர்களால ஆனது.
ஆமா.
நாம இன்னைக்கு A I, remote work, gig எக்கானமின்னு ஒரு பரவலாக்கப்பட்ட உலகத்துல வாழறோம். நாம விவாதிச்ச இந்த விதிகள்ல இன்றைய உலகத்துல எது ரொம்ப பலவீனமா, காலாவதியானது போல தோணுது? எது ஒருவேளை நாம எதிர்பார்க்காத வகையில இந்த இருபத்தோராம் நூற்றாண்டுல வெற்றிக்கு மிக மிக அவசியமான ஒற்றை விதியா மாறியிருக்கு?